கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான தியான தலைப்பு, விரைவாக உதவும் தேவன். தேவனே என்னை விடுவியும், கர்த்தாவே எனக்கு சகாயம் செய்ய தீவிரியும். உலகத்தில் இருக்கும் நத்தைகளிலே மிகவும் வேகமான நத்தை கோலி என்ற வகையாகும். இது இரண்டு அடி கண்ணாடியை மூன்று நிமிடத்தில் கடக்குமாம். மிகவும் வேகமான பூச்சி என்பது கரப்பான் பூச்சிதான். இது ஒரு வினாடி நேரத்திற்குள் இருபத்தி ஐந்து தடவை தான் போகும் திசையை மாற்றிக்கொள்ளக்கூடிய அளவுக்கு வேகமான பூச்சியாம். ஒரு வினாடிக்கு ஒரு மீட்டர் தூரம் செல்லக்கூடியவை. இந்த உலகத்தின் வேகமாக மற்றும் மெதுவாக செல்லும் உயிரினங்களை படைத்த தேவன் நாம் ஆபத்து காலத்தில் கூப்பிடும்போது மிகவும் விரைவாக நமக்கு வந்து உதவி செய்கின்ற தேவனாய் இருக்கிறார். அவரது உதவி அதிசயமாகத்தான் இருக்க வேண்டும் என்பதில்லை. சில நேரங்களில் நாமே அந்த பிரச்சனையை சமாளிக்கும் அளவுக்கு நமக்கு மனதைரியத்தையும் கிருபையும் அவர் கொடுப்பார். அதுவும் ஆண்டவரின் உதவிதான். உதவியற்ற வேளையில் நமக்கு மன தைரியத்தை கொடுப்பதும் அவரது கிருபைதான். வேதத்தில் தாவீது, நானோ சிறுமையும் எளிமையுமானவன், தேவனே என்னிடத்தில் தீவிரமாய் வாரும், நீரே என் துணையும் என்னை விடுவிக்கிறவருமாய் இருக்கிறீர் என்று தேவனை அழைக்கிறதை நாம் பார்க்கிறோம். ஆனால் பல நேரங்களில் நாம் ஜெபம் செய்திருந்தால் கூட ஆபத்து நமக்கு உடனே நீங்குவதில்லை. நாம் கேட்ட காரியங்கள் நமக்கு கிடைப்பதில்லை. தோல்விகள் தான் ஏற்பட்டது போல் காணப்படலாம். ஆனால் அப்படிப்பட்ட நேரங்களில் நம்முடன் ஆண்டவர் இருக்கிறார் என்பதை நாம் ஒருபோதும் மறந்துவிடக்கூடாது. நம் தேவன் எப்பொழுதும் நம்மை விட்டு விலகாமலும் கைவிடாமலும் இருக்கிற தேவன். ஆண்டவர் விரைவாக வரும் அளவுக்கு வல்லமை உள்ளவர்தான். ஆனாலும் அவரது வேளை வர வேண்டும். என் வேளை இன்னும் வரவில்லை என்று ஆண்டவர் அன்று சொன்னது போல அவரது ஏற்ற வேளை நம் வாழ்க்கையில் வரும்போது நமது ஜெபத்திற்கு தீவிரமாய் பதில் கொடுக்கிறார் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். வேதத்தில் ஒரு சம்பவத்தை நாம் பார்க்கிறோம். லாசரு சுகவீனமாயிருந்தபோது அவர்களுடைய சகோதரிகள் இயேசுவை அழைக்கிறார். ஆனால் இயேசு உடனே அங்கே போகவில்லை. அவர் போயிருந்தால் லாசருவை உடனே உயிரோடு எழுப்பிய அற்புதத்தை செய்திருக்க முடியாது. நானே உயிர்த்தெழுதல் என்று இயேசு தெளிவாய் போதித்திருக்க முடியாது.
ஆம், ஆண்டவரது வல்லமையை, ஒரு மரித்த சகோதரனை உயிரோடு எழுப்பின வல்லமையையும் உயிர்த்தெழுதல் என்று இயேசு தெளிவாக போதித்திருந்ததையும் அந்த சமயத்தில் செய்திருக்க முடியாது. ஆகவே அவர் தாமதமாய் வந்து அற்புதத்தை செய்கிறதை நாம் பார்க்கிறோம். நாமும் பல நேரங்களில் ஜெபிக்கிறோம், ஆண்டவர் பதில் சீக்கிரமாய் கொடுப்பார் என்று நாம் எதிர்பார்க்கிறோம். அவர் பதில் கொடுத்தாலும் அதை ஏற்றுக்கொள்ளாமல் நாம் இருக்கிறோம். ஏனென்றால் நாம் எதிர்பார்க்கிறதற்கு மாறான பதில் வந்தால் இன்னும் அது பதிலல்ல என்று நாம் சோர்ந்து போய் காணப்படுகிறோம். ஆனால் நாம் ஆண்டவரிடம் வேண்டிக் கொள்ளும்போது அவர் பதில் கொடுப்பது நிச்சயம். விரைவாய் வந்து நமக்கு உதவி செய்வார். ஜெபம். அன்பின் பிதாவே, இந்த அருமையான வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. எங்கள் ஜெபத்திற்கு தீவிரமாய் பதில் கொடுக்கிற தேவனாய் இருக்கிறீர். நீர் கொடுத்த பதில்கள் எங்களது வாழ்க்கைக்கு நன்மை என்பதை உணர்ந்து நாங்கள் செயல்பட கிருபை தாரும். அப்படிப்பட்ட பாக்கியத்தை இந்த நாளில் கொடுத்து எங்களை ஆசீர்வதித்தருளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமென்.